இந்த மாதம் மே மாசத்துல மே ஆறாம் தேதி பொதுவாக உலக ஆஸ்துமா தினம், அதாவது world asthma day is being considered. Asthma அப்படிங்கிறது சில நேரத்தில் பரம்பரையாக முன்னோர்கள் யாருக்கும் இருந்தால் அதனுடைய பாதிப்பு நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் வேற யாருக்குமே இல்லைன்னாலும் தனிப்பட்ட முறையிலையும் இந்த ஆஸ்மாவுடைய பாதிப்புகள் வரலாம். வணக்கம். கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்து நுரையீரல் பிரிவு மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணகுமார். நீங்கள் அனைவரும் நலமா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இந்த மாதம் மே மாதத்தில் மே ஆறாம் தேதி பொதுவாக உலக ஆஸ்துமா தினம், அதாவது world asthma day is being considered. So இந்த ஆஸ்துமா அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய பேருக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஒரு விதமான நுரையீரல் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நோய். ஸோ இதில் நமக்கு என்ன மாதிரியான தொந்தரவுகள் வரலாம் அப்படின்னா, மூச்சு விடுறதுல சிரமம், நடந்தால் மூச்சு வாங்குறது, இழப்பு எடுக்கிறது, வீசிங் இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரலாம். இருமல் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ரிப்பீட்டடாக இந்த தொந்தரவுகள் அடிக்கடி இருக்குது அப்படிங்கும்போது அது நம்ம ஆஸ்மானுடைய பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறது முக்கியம். ஸோ இந்த ஆஸ்மானுடைய பாதிப்பு நமக்கு அவங்களோட அன்றாட வேலைகள், அதாவது அவங்களோட ரொட்டீன் அஃபெக்ட் பண்ணுது, அவங்களோட ஸ்கூல் டேஸ் அஃபெக்ட் ஆகுது, ஒர்க்ஸ் அஃபெக்ட் ஆகுது, ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங் சொல்லுவோம். அவங்களோட அன்றாட வேலைகளே பாதிக்கும் போது அவங்களோட ஓவரால் ப்ரொடக்டிவிட்டி அண்ட் அவுட்கம் பாதிக்கப்படுங்கிறதுனால சரியான முறையில் நம்ம கண்டறிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் வைத்தியம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நல்லாவே மாற்றங்கள் தெரியும். அவங்களோட வாழ்க்கையும் நல்லபடியாக முன்னேற்றத்தோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதை பற்றி நமக்கு கொஞ்சம் அவேர்னஸ் வேணும், பெட்டராக எல்லாரும் இன்னும் கொஞ்சம் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேர்ல்டு ஆஸ்மா டே அப்படிங்கிறது இது பண்ணுறோம். இந்த வேர்ல்டு ஆஸ்மா டே அப்படிங்கிறதுல நம்ம வந்து சில பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்மா அப்படிங்கிறது சில நேரத்தில் பரம்பரையாக முன்னோர்கள் யாருக்கும் இருந்தால் அதனுடைய பாதிப்பு நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் வேற யாருக்குமே இல்லைன்னாலும் தனிப்பட்ட முறையிலையும் இந்த ஆஸ்மாவுடைய பாதிப்புகள் வரலாம். சின்ன குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் யாருக்குனாலும் இதனுடைய சிம்டம்ஸ் வரலாம். ஸோ அது வருது அப்படிங்கும்போது அதை சரியான முறையில் நம்ம கண்டறிஞ்சு அதுக்கான வைத்தியம் பண்ணுறதுக்காக பேசிக்காக நம்ம பார்க்கக்கூடியதில் நுரையீரல் டெஸ்ட்டு, அதாவது லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய pulmonary function test, x-ray, blood test இதெல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம அதை டயக்னோஸ் பண்ணி மோஸ்ட் ஆஃப் the times பெரும்பாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட் இன்ஹேலர் மெடிசன்ஸ் தான். ஸோ அந்த இன்ஹேலர்ஸ் எடுத்துக்கிட்டால் அடிக்ஷன் வந்துடும், அது வந்து ரொம்ப நாள் அடுத்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். அந்த மாதிரி எதுவும் இல்லை. இன்ஹேலர்ஸ் ரெகுலராக எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அதனுடைய பாதிப்புகள் குறைஞ்சு அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும்போது அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். அதனால ஆஸ்மா பற்றின விழிப்புணர்வுகள் இன்னும் கொஞ்சம் நமக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிற சூழ்நிலையில இதை பற்றி நாங்கள் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு நடந்தால் மூச்சு வாங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது நமக்கு ஆஸ்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா ஏதோ ஒரு இன்ஹேலரை எடுத்து அதை வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டாம்.
ஏன்னா ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்குது. There is a famous saying known as not all wheezes are asthma. So வீசிங்னு வருது, மூச்சு வாங்குறதுனாலே அது ஆஸ்துமான்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். வேற ஏதாவது ஒரு காரணத்தினாலையும் அந்த மூச்சு வாங்குறது இருக்கலாம். அதனால சரியான முறையில் நம்ம அதை கண்டறிஞ்சு ப்ராப்பரான diagnosis and treatment will help to do a lot. வணக்கம்.